அரிசியை கழுவி காய வைக்கலான்னு பார்த்தா வெயில் மழை விட்டுட்டு வந்துச்சு. அதனால் அப்படியே பண்ணியாச்சு. அம்மா சொன்ன மெத்தட் தான் பண்ணியிருந்தேன். ஒரு கிலோ பச்சரிசிக்கு ஐம்பது பொட்டுக்கடலை, ஐம்பது பச்சை பயிறு, கொஞ்சோண்டு வெள்ளை உளுந்து. அதே பச்சரிசியை ஒரு கைப்பிடி எடுத்து பொரி மாதிரி வறுத்து போட சொல்லிட்டாங்க. போட்டு மில்லில் கொடுத்து அரைச்சின்னு வந்து கொடுத்துட்டாரு தாத்தா. சரி ஃபுல்லாக போட்டால் சரி வராதுன்னு சொல்லிட்டு அரை கிலோ மட்டும் ஃபஸ்ட்டு பிசைஞ்சிருந்தேன். நான் ஓமமும் எள்ளும் சேர்த்தே போடுவேன். கொஞ்சம் பட்ரு எண்ணெயை சூடு பண்ணி அதிலே கொஞ்சம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணியிருந்தேன். முறுக்கு நல்லா தான் வந்தது. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கறதுக்காக சின்னதாக ஒரு உருண்டையை வந்து எண்ணெயில் போட்டுட்டேன். டொப்புன்னு வெடித்த உடனே என் பையன் ஓடியே போயிட்டான். நான் என்ன பண்ணேன், கேஸ் ஆஃப் பண்ணிட்டு நானும் ஓடிட்டேன். செம்ம பயம் எடுத்துக்கிச்சு. நான் அப்பயே தீபாவளி கொண்டாடியாச்சு. இருந்தாலும் நான் இதை மாதிரி பண்ணது கிடையாது. எண்ணெய் சூடாக இருக்கான்னு சொல்லி போட்டேன்னா அப்புறம் அம்மா கால் பண்ணி கேட்டால் சின்னதாக ஏதாவது உருண்டையை போட்டியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் நான் யாராவது போடுவாங்களா, எள்ளு வெடிக்கும் அப்படின்னு அவங்க அட்வைஸ் பண்ணாங்க. அப்புறம் முறுக்கு நல்லாவே வந்தது, டேஸ்ட்டாகவும் இருந்தது. அடுத்தது ரவா லட்டு கேட்டிருக்கான். சரி செஞ்சு தரேன்டா சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் தான் செய்யணும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.